கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் நமக்கு உண்டாவதாக. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இந்த நாட்களிலே பலவிதமான வியாதிகளோடு மக்கள் போராடி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். பல விதத்திலே மனிதன் விழுந்து கொண்டிருக்கிறான். பலவிதமான கொள்ளை நோய்கள், பலவிதமான பஞ்சங்கள், பசி, பயங்கரமான சூழ்நிலையில நம்முடைய ஆண்டவர் சுகமளிக்கும் தேவன் என்பதை மறந்துவிடக்கூடாது. நம்முடைய ஆண்டவராகிய தேவன் கர்த்தர் சொல்லுகிற காரியத்தை குறித்து நாம் இன்றைக்கு சிந்திப்போம். நம்முடைய ஆண்டவர் நம்மை தேடி வந்து சுகமாக்கும் தெய்வம். நாம் அவருடைய சமூகத்தில் இருப்போமானால் விசுவாசத்தோடு வரும் பொழுது தேவன் நம்மை காண்கிற தேவனாக இருக்கிறார். யோவான் சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 1 முதல் 9 வசனங்களை வாசிக்கும் பொழுது, இவைகளுக்கு பின்பு யூதருடைய பண்டிகை ஒன்று வந்தது. அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு போனார். எபிரேய பாஷையிலே பெதஸ்தா எனப்பட்ட ஒரு குளம் எருசலேமின் ஆட்டு வாசல் அருகே இருந்தது. அதற்கு 5 மண்டபங்கள். அவைகள் குருடர், சப்பானிகள், சூம்பின உருப்புடையவர்கள் முதலான வியாதிக்காரர் அநேகர் படுத்திருந்து தண்ணீர் எப்பொழுது கலங்கும் என்று காத்து கொண்டிருந்தார்கள். ஏனெனில் சில சமயங்களில் தெய்வ தூதன் ஒருவன் அந்த குளத்தில் இறங்கி தண்ணீரை கலக்குவான். தண்ணீரை கலக்கின பின்பு யார் முந்தியதில் இறங்குவானோ அவன் எப்படிப்பட்ட வியாதியஸ்தனாயிருந்தாலும் சொஸ்தமாவான். தேவனுடைய பிள்ளை 38 வருஷமாய் படுத்திருந்த ஒரு வியாதிக்காரனை குறித்து நாம் இங்கு வாசிக்கிறோம். என கண்பான தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் ஒரு நோக்கம் இல்லாமல் ஒரு இடத்தை வந்து சந்திப்பதில்லை. இந்த பெதஸ்தா குளத்துக்கு கர்த்தர் வருவதற்கு ஒரு நோக்கம் இருந்தது. அநேக வருஷங்களாய் 38 வருஷமாய் இவன் ஒரு உதவிக்காய் காத்திருந்தான். இவனை விடுதலையாக்க யாராலும் முடியவில்லை. பயங்கரமான வியாதியிலே படுத்திருந்த இவனை இயேசு தேடி வந்தார். இந்த பெதஸ்தா குளத்துக்கு வருவதற்கு காரணம் என்ன? அங்கே தேவனுடைய சமூகம், தேவனுடைய ஆலயம் இருந்ததை குறித்து வாசிக்கிறோம். என கண்பான தேவ பிள்ளையே, மறந்துவிடக்கூடாது. இயேசு கிறிஸ்து அங்கு வருவதற்கு காரணம் எருசலேமிலே தேவனுடைய ஆலயம் இருந்தபடினாலே அங்கு வந்தார். அங்கு வந்த பொழுது 38 வருஷமாய் வியாதியோடு படுத்திருக்கிற ஒருவனை அங்கு கண்டார். என கண்பான தெய்வ பிள்ளையே, நம்முடைய சூழ்நிலையை காண்கிற தேவன், நம்முடைய சிந்தனைகளை அறிந்திருக்கிற ஆண்டவர் இங்கே வரும்பொழுது அவன் 38 வருஷமாய் அவன் வாழ்க்கையில விடுதலைக்காய் காத்திருந்தான். யாராவது ஒருவர் இந்த விடுதலையாக்கி நலமாய் இருக்குமே. அந்த குளத்தை குறித்து வாசிக்கும் பொழுது அதிகாலையிலே அந்த குளத்தை கலக்கும்படியாய் தூதன் வருவான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளை வேதம் சொல்லுகிறது, இவன் இந்த தண்ணீர் மேல் நம்பிக்கையாய் இருந்தானே தவிர வேறொன்றும் அல்ல. அங்க தண்ணீர் அவனுக்கு ஒரு நம்பிக்கையும் ஒரு காரியமாக இருந்தபடினாலே அவனுடைய வாழ்க்கையில விடுதலையை காண முடியாமல் இருந்தான். ஆனால் இயேசுவனை நோக்கி வந்தார்.
தேவனுடைய பிள்ளை ஒன்று நம்பிக்கை இன்றைக்கு யார் மேல்? உலகத்தின் மேலையா? உலகத்தின் பிள்ளைகள் மேலா? பணத்தின் மேலா? சொத்தின் மேலையா? எந்த காரியத்தில் இருக்கிறோம்? ஆனால் தேவன் நம்முடைய நம்பிக்கையாய் நமக்கு விடுதலை தர கர்த்தர் இருக்கிறார். ஏன் அவன் 38 வருஷமாய் ஒரு உதவிக்காய் காத்திருந்தவன், ஒரு நம்பிக்கையோடு காத்திருந்தவன். அவன் நம்பிக்கையெல்லாம் உலகத்தில் இந்த தண்ணீர் மேல் தான் இருந்தது. ஆனால் அதை காட்டிலும் மேலான ஒரு தேவன் அவனிடத்தில் வந்தான். அவன் ஒரே இடத்துல 38 வருஷம் படுத்திருந்தான். பாரம்பரியங்கள், மேன்மை, பதவி, உயர்வு, பெருமை என்று அநேக காரியங்களை விட முடியவில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து இவனை தேடி வந்த நோக்கமே அவனை சுகமாக்குவதற்காக. அருமையான தேவ பிள்ளையே, இன்றைக்கு உன்னுடைய நம்பிக்கை இயேசுவாக இருக்க வேண்டும், உலகத்தின் காரியத்தில் மற்றத்தில் அல்ல. ஆகவே தான் தேவன் அவனை அறிந்தார், அவனுடைய சூழ்நிலை அறிந்தார். ஆகவே தேவனாய் கர்த்தர் வந்து அவனை விசாரித்தார். நீ எத்தனை வருஷமாய் படுத்திருக்கிறாய், ஏன் எனக்கு என்று சொல்லி படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி சொஸ்தமாகும் என்று விரும்புகிறாயா? அவனை விசாரிக்கிற தேவனாக கடந்து வந்தார். தேவனுடைய பிள்ளை, அவன் நம்பிக்கை உலகத்தின் மேல் இருந்தது, பதவி, பணம், பொருள், சொத்து மேல் இருந்த. ஆனால் கர்த்தராய் இயேசு கிறிஸ்து அவனை தேடி வந்தார். நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ முறை உலகத்திலே நீ வாழ்ந்து அதுதான் நம்பிக்கை என்று இருப்பாயானால் தேவனாகிய கர்த்தர் உன்னை விடுவிக்க வருகிறார். அவனை பார்த்து விசாரிக்கிற தேவன், சூழ்நிலைகளை அறிந்த தேவன் அவனை பார்த்து சொன்னார், நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? உன்னுடைய விருப்பம் என்ன? இந்த கால வேளையில தேவன் உன்னை தேடி வந்திருக்கிறார். உன்னுடைய வாழ்க்கையிலே மனசாட்சியில் ஆத்துமாவிலே நீ விடுதலை பெற வேண்டும் என்று விரும்புவாயானால் தேவனிடத்திலே சொல், கர்த்தாவே எங்களுக்கு உதவி செய்யும். எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, இவனை சுகமாக்கின தேவன் நம்மையும் சுகமாக்குவார், நம்மையும் விடுதலையாக்குவார். இந்த உலகத்தில் எதை குறித்தும் யோசிக்க வேண்டாம். நாம் தேவனிடத்தில் வரும்பொழுது தேவன் நம்மை தேடி வருகிறார். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொன்னவர் உனக்கு பரிகாரம் செய்ய அவர் வருகிறார். அவருடைய இரத்தத்தால் நமக்கு விடுதலை உண்டு. அவருடைய இரத்தத்தால் நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை விடுதலையாக்க தேவன் ஆயத்தமாக இருக்கிறார். அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு இந்த காலை வேளையில கர்த்தாவே, நீர் எங்களை தேடி வந்திருக்கிறீர், எங்களை விசாரிக்கிற தேவன், எங்கள் சூழ்நிலை அறிந்திருக்கிற தேவன் என்று நாம் சொல்லும் பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதித்து நம்மை கனப்படுத்த வல்லவராக இருக்கிறார். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினாலே கர்த்தாவே கடந்து வந்திருக்கிறோம். நீர் எங்களுக்கு வாக்கு பண்ணினீர் ஐயா. நீரே எங்கள் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொன்னதுக்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்தி கர்த்தாவே இந்த காலைவேளையில் உம்முடைய மகிமையான காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம் அனைவரோடும் கூட இருப்பாராக. ஆமென்.